அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு ஒரு துளி நீரை கூட பருகாமல் உலக மக்களுக்காக பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் சமயபுரம் மாரியம்மனின் அருளால் மீன ராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மீன ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சூரியனும் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் சமயபுர மாரியம்மனின் அருளால் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீனராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றில் சுக்கிரன் அவர் ஆட்சி பெற்று இருக்கிறார். இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம மீனராசினியர்கள் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் அவர் ஆட்சி பெற்றிருப்பதால் உங்களுடைய தொழில் முயற்சிகள் பலன் தருங்க. ஆறில் செவ்வாய் இருப்பதால் போட்டித் தேர்வுகள் வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் உத்தியோகத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் கைகூடி வருங்க. கேது உடன் இருப்பதால் தடங்கள் இருக்கும் என்பதால நீங்கள் பார்க்க வேண்டிய நபர்கள் மற்றும் உங்களுடைய முயற்சிகளை ஒருங்கிணைந்து கூர்மைப்படுத்திக் கொள்வீங்க. நீங்கள் எதிர்பாராத வகையில் சுபகாரிய முயற்சிகள் முடிவாகலாங்க. பூர்வீக பிரச்சனைகள் ஏதோ ஒரு வகையில் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மீனராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் வேலை பளு அதிகரிக்குங்க. மேலதிகாரிகளோடு அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. நண்பர்கள் பகைவர்களாக மாறும் வாய்ப்பு அதிகம் உண்டு. கவனமாக பேசுங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் புதன் இருப்பதால் கவனமின்மையால சில அவமானங்களை சந்திக்க நேரிடலாம். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் வரலாங்க. பெரும் முயற்சிக்கு பின் தான் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனால் அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் முயற்சிகளை மேற்கொள்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமாகிய கும்பத்தில் சனியும் ராகுவும் நிலை கொண்டுள்ள இத்தருணத்துல ராசிநாதனாகிய குரு பகவானும் மிதுனத்தில் சஞ்சரிப்பது நன்மை தராது. வருமானம் திருப்திகரமாக இருப்பினும் எதிர்பாராத செலவுகள் பண விரயமாகுங்க. மருத்துவ செலவுகளை தவிர்க்க இயலாது. மூட்டு வலி, தலை சுற்றல், கை கால் குடைச்சல், சோர்வு, சரும உபாதைகள் ஆகியவற்றால் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். அன்றாட பணிகள்ல மனதை செலுத்துவது கடினமாக இருக்குங்க. மனைவியினுடைய ஆரோக்கியம் கவலையை ஏற்படுத்தும். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளை ஆகியோருடைய வேலையில் பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதி பாதிக்கப்படக்கூடுங்க. சிறு விஷயங்களுக்கு கூட நீங்கள் அதிகமாக பாடுபட வேண்டியிருக்கும். எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகள் மனதை அரிக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசி அன்பர்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டு கவலை அளிக்குங்க. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஆனால் அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் காத்திருக்க வேண்டி இருக்கும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிகாரம் பெற்றுள்ள சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அலுவலக பணிகளை பொறுப்பும் பணிச்சுமையும் அதிகரிக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்ற ஊதியம் கிடைப்பது சற்று கடினம்தாங்க. அதன் காரணமாக பணிகள்ல வெறுப்பு ஏற்பட இருக்கு. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு மேலும் விரக்தியை அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல பல தருணங்கள்ல வேலையை விட்டு விடலாமா என்ற எண்ணம் மேலிட இருக்கு. உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் அவசியங்க. அப்படி இல்லைன்னா எதிர்காலத்தில் நீங்கள் தான் துன்பப்பட வேண்டி இருக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசி அன்பர்கள் இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து விடும் வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிக எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் சில தருணங்கள்ல நஷ்டம் ஏற்படக்கூடுங்க. முன்கூட்டியே விசாரித்து அறிந்து அதற்கேற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நன்மை அளிக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு குறைய இருக்கு. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக காரியங்களை மேற்கொள்ளும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மீன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகளின்படி இந்த ஆடி மாதம் வருமானம் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காதுங்க. இதனால் திட்டமிட்டு செலவு செய்வது அவசியம். நிச்சயமாக கிடைக்கும் என காத்திருந்த வாய்ப்புகள் ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். கிடைக்கும் வாய்ப்புகளிலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் இருக்காது. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய முதலீடுகளில் ஈடுபடாமல் இருப்பது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் ஆதரவு குறைய கொடுங்க. மறைமுக எதிர்ப்புகளும் உருவாகக்கூடும் என்பதை சனி மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. இத்தகைய தருணத்தில் ராசிநாதன் அனுகூலமாக இல்லைங்க. மேல்மட்ட தலைவர்கள் எவரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டாம். உதட்டில் தவழும் புன்னகை புன்முறுவலை கண்டு மயங்காமல் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல மீனராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதனும் கல்வித்துறையை சார்ந்த மற்ற கிரகங்களும் அனுகூலமான பாதையில சஞ்சரிக்கவில்லை. பாடங்கள் மனம் ப படுவது சற்று கடினந்தாங்க. கூடுமான வரையில் சக மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதையும் வெளியில் செல்வதையும் தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு மிகவும் அவசியமாகும். படிப்பை தவிர வேற எதிலும் மனதை செலுத்த வேண்டாங்க. இன்றைய உழைப்பும் வெற்றியை மட்டுமே உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் என்பதை மறந்து விடாதீங்க. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியர் தாங்கள் உண்டு தங்களுடைய படிப்பொன்று என்று விழா விஷயத்தில் விலகி இருப்பது, கவனம் செலுத்தாமல் இருப்பது கல்வி முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்குங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மற்றும் விவசாயத்துறையின் தொடர்பு கொண்டுள்ள இதர கிரகங்களும் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் நல்ல விளைச்சலும் தண்ணீர் வசதியும் போதுமான அளவிற்கு வருமானமும் கிடைக்குங்க. கால்நடைகளுடைய அபிவிருத்தியடையும் தக்க தருணங்கள்ல தே தேவையான அளவிற்கு மழை பொழியும் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. அதே போல் மீன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியுடன் ராகுவும் சேர்ந்திருக்கும் இத்தருணத்துல ராசிக்கு அதிபதியான குரு பகவான் அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிப்பதால் உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. குடும்ப கவலைகள் மனதை அரிக்கும். வேலைக்கு சென்று வரும் மீன ராசி பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை கவலை அளிக்குங்க. இது மாதிரியான நேரங்கள்ல உங்களுக்கு பொறுமை நிதானம் அவசியங்க. திருமணத்திற்கு காத்துள்ள மீனராசி கன்னியருக்கு வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வீண் கவலையும் அலைச்சலையும் தவிர்த்துக்கோங்க. கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழியுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் சற்று அனுசரித்து விட்டு கொடுத்து பழகுவது அவசியங்க. அதே போல மீனராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராசிநாதனை பலப்படுத்த வேண்டும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம திருச்சியில் உள்ள சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலுக்கு சென்று சமயபுரம் மாரியம்மனை தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.